நம்ம வந்து நினச்சதை செய்யணும். அதாவது நினச்ச நினச்சதை செய்யணும் அப்படின்னா நம்ம திட்டமிடுகிறோம், நம்ம இன்னைக்கு என்ன வேலைலாம் செய்யணும் அப்படின்னு. ஆனால் அது நட அது நடக்க மாட்டேங்குது. த அப்புறம் பார்த்துக்கலாம், தள்ளி போடுறோம், சோம்பேறித்தனம் வருது. அப்படிங்கும்போது இதையெல்லாம் வந்து எப்படி போக்குறது? உணவு அதில் வந்து எது தடையாக இருக்குது? ஒரு வேலையை நம்ம செய்யணும்னு நினைக்க செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனால் அதை அப்புறம் பார்த்துக்கலான்னு இன்னொரு மனசு சொல்லுது. மனசில் வந்து இன்னொன்று சொல்லுது, என்னென்னா அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போடுது. ஒரு வேலையை நம்ம நினச்சா அதை செய்யணும், நினைக்கிற விஷயத்த செய்யணும், தள்ளி போடாமல் உடனே அதை செய்யணும், ஆர்வமாக அதை செய்யணும். அப்படின்னா அதுக்கு என்ன என்ன வழி அப்படின்னா, நாம் உண்ணுகிற உணவு வந்து நமக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கணும். உதாரணத்துக்கு வந்து நல்ல கசப்பான உணவுகளை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப இனிப்பான உணவுகள் வந்து இந்த மாதிரி சமைச்ச இனி இனிப்பான உணவுகள் இருக்குல்ல, சமைத்த இனிப்பான உணவுகள், அதை நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். நீங்கள் நினச்சதை உடனே செய்ய முடியாது. மன உறுதி குறைவாக குறைந்து கொண்டே போகும். இந்த கசப்பான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்காக பழங்கள்லாம் இனிப்பாக இருக்குது, அப்போ அதை சாப்பிட்டா மன உறுதி குறையும். அது வந்து இயற்கையான இனிப்பு, அது நமக்கு வந்து கண்டிப்பாக மன உறுதியை அதிகமாக்க தான் செய்யுமே தவிர குறைக்காது. இந்த செயற்கையாக சமைச்சு சாப்பிட்ற சமைச்சு சாப்பிடுகிற இந்த இனிப்பு உணவுகள், இந்த டீ டீ குடிக்கிறது அல்லது காஃபி குடிக்கிறது, இதெல்லாம் சோம்பேறித்தனத்தை தான் உண்டு பண்ணும். சோம்பேறித்தனத்தை உண்டு பண்ணும். இனிப்பான உணவுகள்லாம் வேறு என்னெல்லாம் இருக்குது, அது அது நம்ம இப்போ கசப்பெல்லாம் சாப்பிட்றதே இல்லை, கசப்பான உணவுகளெல்லாம் சாப்பிட்றதே கிடையாது. அப்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஒரு சோம்பேறித்தனம் தான் அதிகமாகும். சோம்பேறித்தனத்தை நீக்கணும்னா உங்கள் உணவு வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கணும். இந்த கசப்புகளெல்லாம் ஆர்வமாக சாப்பிடணும். இப்போ ஒரு ஆரஞ்சு பழம் சாப்பிட்றீங்கன்னா அந்த தோலையும் சேர்த்து சாப்பிடுங்க. அந்த தோல் வந்து கசப்பாக இருக்கும். ஒரு ஆரஞ்சு பழ தோல் வந்து கொஞ்சம் கசப்பு, லைட்டாக கொஞ்சம் துவர்ப்பு இருக்கும். அந்த தோலையும் சேர்த்து சாப்பிடுங்க. அப்போ உங்களுக்கு வந்து அந்த கசப்பை சாப்பிடும்போது, ஏன்னா அது கடினமானது, கசப்பை சாப்பிடும்போது ஒரு கடின கடினத்தன்மை இருக்குது. அப்போ மன உறுதி அதிகமாகும். அப்போ இந்த மாதிரி உணவுகளில் வந்து கொஞ்சம் கடினமான சுவை எது, கசப்பு, துவர்ப்பு, இதெல்லாம் சாப்பிடும்போது தான் நீங்கள் நினச்சதை செய்ய முடியும். உங்களுக்கு சோம்பேறித்தனமே வராது. மனசு உறுதியாக இருக்கணும் அப்படின்னா மனசு உறுதியாக இருக்கணும், நீங்கள் நினச்சதை செய்யணும், வெற்றியை நோக்கி நீங்கள் ஒரு இடை இடைவெளி இல்லாமல் தொடர்ச்சியாக முயன்று கொண்டே இருக்க வேண்டுமென்றால், முன்னேறி கொண்டே செல்ல வேண்டுமென்றால் அதற்கு ஒரு வழி என்னென்னா, அந்த உணவுகளில் வந்து நல்ல உணவுகளை சாப் நல்ல உணவுகளை சாப்பிட்றதே ஒரு நல்ல நல்ல உணவு கட்டுப்பாடுங்கிறதே ஒரு நல்ல விஷயந்தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த கசப்பான உணவுகள், கசப்பாக வந்து உணவில் சேர்த்துக்கோங்க. பாகற்காய் சாப்பிடுங்க. பாகற்காய் சாப்பிட்றது, வாரத்தில் ஒரு நாள் வேப்பம் கொழுந்து சாப்பிட்றது. பாகற்காய் கூட நீங்கள் அடிக்கடி டெய்லி சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது. ஒரு வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்லாம். அது மாதிரி இந்த ஆரஞ்சு பழம் சாப்பிட்டிங்கன்னா முக்கியமாக ஒரு ரெண்டு ஆரஞ்சு பழம் சாப்பிட்றீங்களா, அதில் இருக்கிற தோல் இருக்குது பாருங்கள், அது ஒரு ஒரு ஆரஞ்சு பழ தோலை நீங்கள் சாப்பிட்ருங்க. அது கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அப்போ அது உங்களுக்கு மன உறுதியை கொடுக்கும். இந்த மாதிரி கசப்பு சுவைகளை நீங்கள் வந்து உங்கள் வாழ்வு தினசரி உணவுகளில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு அளவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு மன உறுதி அதிகரிக்கும். நினச்சதை செய்வீங்க, சோம்பேறித்தனமே இருக்காது. ஏன்னா சோம்பேறித்தனமே இருக்காது. நீங்கள் நினச்சதை செய்வீங்க. அதுதான் ரொம்ப இது ஒரு ரகசியம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ரகசியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சோம்பேறித்தனத்தை விரட்டணும் அப்படின்னா இப்போ பெற்றோர்கள் என்ன பண்ணணும்னா குழந்தைகளுக்கு இந்த கசப்பு சுவையை கொடுப்பதற்கு பழக வேண்டும். கசப்பு சுவையை உணவில் சேர்த்துக்கிறதுக்கு பழகணும். அப்போ தான் நீங்கள் சொல்கிறத நாளைக்கு அந்த பிள்ளைங்க நல்லா வருவா நல்லா வருவாங்க பின்னாடி. அப்போது அதுக்கு வந்து அதுக்காக தானே பெற்றோர்கள் வந்து போராடுறாங்க. பிள்ளைகள் எப்படியாவது நல்லபடியான வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்சி தானே போராடிட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த கசப்பு சுவையை தினசரி உணவுகளில் அவர்களுக்கு நீங்கள் வெவ்வேறு வகையில் கொடுக்கணும். ஒரு நாள், ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் பாகற்காய் கொடுங்க. ஒரு திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை பாகற்காய், இப்போ கசப்பு சுவைக்காக பாகற்காய் பாகற்காய் கொடுங்க. அதனால் பாகற்காய் வறுவல் வத்தல் செஞ்சு வச்சுக்கோங்க. பாகற்காய் வத்தல் செஞ்சு வச்சுக்கலாம். அப்பப்போ அதை வறுத்து கூட கொடுக்கலாம். அப்புறம் வந்து இந்த மாதிரி ஆரஞ்சு பழம் சாப்பிட்டா அந்த தோலையும் சேர்த்து சாப்பிட்ணும். வேறு எப்படி வேப்பங்கொழுந்து வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்லாம் வேப்பங்கொழுந்து. அந்த மாதிரி வேறு எந்த வகையிலெல்லாம் உங்களுக்கு பாக கசப்பு சுவை எங்கேருந்துலாம் கிடைக்கும். அது மாதிரி வந்து ஒரு ஒரு கீரை ஒன்று இருக்குது. அது என்ன சொல்லுவாங்க, இந்த மொட முடக்கத்தான் கீரை. அது வாரத்தில் ஒரு நாள், பத்து நாளைக்கு ஒரு வாட்டி அது மாதிரி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பிரண்டை துவையல் இது மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரியான உணவுகள். பிரண்டைங்கிற கசப்பு இல்லைனாலும் அதுவும் ஒரு நல்ல ஒரு சுவை தான், மன உறுதி ஏற்படுத்துகிற சுவை. இந்த கசப்பு சுவைக்கெல்லாம் மன உறுதி ஏற்படும். ரொம்பவும் நீங்கள் இனிப்பு சமைச்சு ச சமைத்த இனிப்புகள் இனிப்பை தேடி போனீங்கன்னா அது உங்களை வந்து சோம்பேறியாக்கும். சமைத்த இனிப்புகள் இனிப்பு இனிப்புங்கிறது வந்து உங்களை சோம்பேறியாக்கும், மன உறுதியை வந்து குறைக்கும். அதுவே கசப்பு சுவை என்பது நீங்கள் நினச்சதை செய்கிறதுக்கு அந்த கசப்பு சுவை உதவியாக இருக்கும். நீங்கள் வெற்றியை நோக்கி போராடுறீங்க, படிக்கிறீங்க, ஏதோ இப்போ பரீட்சைக்கு படிக்கிறீங்க, தேர்வுக்கு படிக்கிறீங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி கசப்பு சுவையை உணவில் சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த மன உறுதி கிடைக்கும். நீங்கள் நினச்சதை செய்வீங்க, வெற்றியை நோக்கி கண்டிப்பாக ஜெயிச்சே தீருவீங்க. நீங்கள் ஜெயிக்கணுன்னா இந்த கசப்பு சுவையை தினசரி உணவில் வெவ்வேறு வகையான உணவுகளை தினசரி எடுத்துக்கணும். பாகற்காய் இதெல்லாம் வெற்றி பெறுவதற்கு உதவக்கூடிய உணவுகள். க பாகற்காய், முடக்கத்தான் கீரை, வேப்பங்கொழுந்து, ஆரஞ்சு பழ தோல், அது மாதிரி இந்த மாதிரி ச எவ்வளோ அற்புதமான ரகசியம் பாருங்க. இதெல்லாம் பயங்கர ரகசியம். நம்ம வந்து கசப்பு சுவையை ஓ பார்த்து ஒதுக்குறோம், வேண்டான்னு சொல்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு வெற்றி வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். எனக்கு மன உறுதி என்பது வேண்டான்னு அர்த்தம். நீங்கள் கசப்பு சுவையை வேண்டான்னு சொல்கிறீங்க, ஆ கசப்பு என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னா என்ன அர்த்தம்? வெற்றி எனக்கு வேண்டான்னு அர்த்தம். ஏன்னா கசப்பு சுவையை சாப்பிட்டாதான் உங்களுக்கு மன உறுதி அதிகமாகும், வெற்றியை நோக்கி நீங்கள் போராட முடியும், ஒரு மன உறுதியோடு போராட முடியும்.
அப்போது வந்து நீங்கள் கசப்பு சுவையை வேணும், எனக்கு பாகற்காய் இருக்குதா, பாகற்காய் பார்த்தா ஆசையாக பார்க்குறீங்களா, அப்போ என்ன அர்த்தம் அதில்? உங்கள் வெற்றி வெற்றி வந்து வெற்றி மீது உங்களுக்கு அவ்வளோ ஆசையாக பார்க்குறீங்க, வெற்றியை ஆசையாக பார்க்குறீங்க, வெற்றியை நேசிக்கிறீர்கள். பாகற்காயை நேசிக்கிறீர்கள் என்றால் அதன் பொருள் என்ன? வெற்றியை நேசிக்கிறீர்கள் என்று பொருள். அந்த அளவுக்கு கசப்பு சுவையை நேசிக்கிறீர்கள், விரும்புகிறீர்கள், சாப்பிடுகிறீர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? வெற்றியை நேசிக்கிறீர்கள், வெற்றியவே நீங்கள் சாப்பிட்றீங்க, வெற்றி தான் உங்களுடைய உணவு. அந்த அளவுக்கு மன உறுதி தான். கசப்பு சுவைன்னா என்ன? மன உறுதி, சகிப்புத்தன்மை, சகித்து கொள்கிற தன்மை வளர்த்து கொள்ள கசப்பு சுவையுடைய உணவுகளை சாப்பிடுங்க. அதனால் வெற்றியை நோக்கி போராடும்போது, ஒரு ஒரு இலக்கை நோக்கி போராடும்போது நீங்கள் உங்கள் உணவில் கட்டுப்பாடு இருக்கணும். அதில் கசப்பு சுவைக்கு முக்கியத்துவம் இருக்கணும். அப்போ தான் வந்து உங்கள் மன உறுதி நல்லாயிருக்கும், இதயம் உறுதியாகும். இதயம் வந்து உறுதியாகணும்னா கசப்பு சுவையை எடுத்துக்கோங்க. பார்த்துக்கோங்க, எவ்வளோ பெரிய ரகசியம் பாருங்கள்.